அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அலகு 3லிருந்து எழுதும் திறன் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து முக்கியமான வினாக்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், தவறான வாக்கியம் கொடுத்து அதை சரியான விடை கேட்பாங்க, அது பார்க்கலாம். அம்மா வந்தது, அம்மா வந்தாள். மாடுகள் நனைந்தது, மாடுகள் நனைந்தன. நாய் கத்தியது, நாய் குரைத்தது. நேற்று வருவேன், நேற்று வந்தேன். அது வந்தன, அது வந்தது. பறவைகள் பறந்தனர், பறவைகள் பறந்தன. அவள் வந்தது, அவள் வந்தாள். அவர்கள் வந்தார்கள், அவர்கள் வந்தனர். அடுத்தது பாருங்க, நேற்று மழை பெய்யும், நேற்று மழை பெய்தது. பசு குட்டி, பசு கன்று. சோறு தின், சோறு உண். கூடை பின்னு, கூடை முடை. பல நண்பர்கள், நண்பர்கள் பலர். சில பெண்கள், பெண்கள் சிலர். இது என் வீடு, இஃது என் வீடு. அது இந்தியா, அஃது இந்தியா. அடுத்து பாருங்க, இது நமது நாடு, இது நமது நாடு. அது நல்ல மருந்து, அது நல்ல மருந்து. ஒரு இலை, ஓர் இலை. அடுத்தது பாருங்க, ஒரு அரசன், ஓர் அரசன். ஒரு ஏணி, ஓர் ஏணி. ஓர் பரிசு, ஒரு பரிசு. ஓர் குடும்பம், ஒரு குடும்பம். ஓர் வீடு, ஒரு வீடு. பூக்கள் பூத்தது, பூக்கள் பூத்தன. மீன்கள் துள்ளுகின்றது, மீன்கள் துள்ளுகின்றன. அணைகள் நிரம்பியது, அணைகள் நிரம்பின. இது செடி அல்ல, இது செடி அன்று. இது செடி அல்ல, செடி அன்று, அதான் சரியானது. அடுத்து பாருங்க, அவன் நல்லவன் அல்ல, அவன் நல்லவன் அல்லன். அவள் சிறுமி அல்ல, அவள் சிறுமி அல்லல். நான் கற்றவன் அல்ல, நான் கற்றவன் அல்லேன். அவர் தமிழர் அல்ல, அவர் தமிழர் அல்லர். நாங்கள் ஏழைகள் அல்ல, நாங்கள் ஏழைகள் அல்லேம். நீ எனக்கு நண்பன் அல்ல, நீ எனக்கு நண்பன் அல்லை. இன்று வண்டிகள் ஓடாது, இன்று வண்டிகள் ஓடா. ஆடுகள் பயிரை மேயாது, ஆடுகள் பயிரை மேயா. மலர்கள் வாடாது, மலர்கள் வாடா. புலிகள் புல்லை தின்னாது, புலிகள் புல்லை தின்னா. மான்கள் நில்லாது, மான்கள் நில்லா. மாடுகள் துள்ளாது, மாடுகள் துள்ளா.
41வது வினா, பலா பிஞ்சி பலா மூசு, பலா பிஞ்சி பலா மூசு. மாங்கன்று மாங்கன்று. சிங்கக்குட்டி சிங்கக்குருளை. புலிக்குட்டி புலிப்பரல், புலிக்குட்டினா புலிப்பரல். அணில் குஞ்சி அணிற்பிள்ளை. 46வது வினா, பானை செய் பானை வனை. அப்பம் சாப்பிடு அப்பம் தின். கவிதை எழுது கவிதை இயற்று. நூல் இயற்று நூல் எழுது. கவிதை எழுதுனா கவிதை இயற்று, நூல் இயற்றுனா நூல் எழுது. ஓவியம் வரை ஓவியம் புனை. சோறு சாப்பிடு சோறு உண். தென்னங்கொல்லை தென்னந்தோப்பு. மாங்கொல்லை மாந்தோப்பு. முந்திரி தோட்டம் முந்திரி தோப்பு. பாருங்க, தென்னந்தோப்பு, மாந்தோப்பு, முந்திரி தோப்பு. அடுத்தது ஒலி மரபு. குயில் கூவும், சேவல் கூவும், மயில் அகவும், காகம் கரையும், கிளி பேசும், கூகை குளறும், கோட்டான் குளறும், ஆந்தை அலறும். அடுத்தது பாருங்க, கோழி கொக்கரிக்கும், அணில் கீச்சிடும், நரி ஊளையிடும், பன்றி உருமும், யானை பிளிரும், எருது எக்காளமிடும், எலி கீச்சிடும், வண்டு முரளும், பசு கதறும். வண்டு முரளும், பசு கதறும். குதிரை கனைக்கும், சிங்கம் முழங்கும், நாய் குரைக்கும், புலி உருமும், கழுதை கத்தும், குரங்கு அலப்பும், குரங்கு அலப்பும், வண்டு முரளும், புறா குணுகும். அடுத்தது செடிகளின் தொகுப்பு, அந்த செடிகள் தொகுப்பின் பெயர் பாருங்க. கம்பங்கொல்லை, சோளக்கொல்லை, சவுக்குத்தோப்பு, தென்னந்தோப்பு, வேலங்காடு. அடுத்தது பூஞ்சோலை, முந்தரி தோப்பு, பனந்தோப்பு. பூஞ்சோலை, முந்திரி தோப்பு, பனந்தோப்பு. அடுத்தது கொய்யா தோட்டம், வெற்றிலை தோட்டம், தேயிலை தோட்டம். கொய்யா தோட்டம், வெற்றிலை தோட்டம், தேயிலை தோட்டம். அடுத்து பாருங்க, பூந்தோட்டம், ஆலங்காடு, கரும்பு தோட்டம், புளியந்தோப்பு, மாந்தோப்பு. பூந்தோட்டம், ஆலங்காடு, கரும்பு தோட்டம், புளியந்தோப்பு, மாந்தோப்பு.
அடுத்தது விலங்குகளின் வாழிடம். ஆட்டுப்பட்டி, கோழிப்பண்ணை, யானை கூடம், குதிரை கொட்டில். ஆட்டுப்பட்டி, கோழிப்பண்ணை, யானை கூடம், குதிரை கொட்டில். மாட்டுத் தொழுவம், வாத்து பண்ணை, கரையான் புற்று, சிலந்தி வலை. மாட்டுத் தொழுவம், வாத்து பண்ணை, கரையான் புற்று, சிலந்தி வலை. அடுத்து பாருங்க, வினை மரபு சொற்கள். காய்கறி அரி, நெல் தூற்று, மலர் கொய், பூச்சூடு, அம்பை எய், ஏர் உழு, பூப்பறி, பால் பருகு, முறுக்கு தின், அடுப்பு மூட்டு, சந்தனம் பூசு, கதிர் அறு, எண்ணெய் தேய், விளக்கேற்று, கோலம் இடு, வரப்பு கட்டு, கூரை வேய், மாத்திரை விழுங்கு, கூடை முடை, இலை பறி. அடுத்தது பாருங்க, காய்களின் இளமை மரபு. முருங்கை பிஞ்சு, பலா மூசு, அவரை பொட்டு, வாழை கச்சல், கத்தரி பிஞ்சு. முருங்கை பிஞ்சு, பலா மூசு, அவரை பொட்டு, வாழை கச்சல், கத்தரி பிஞ்சு. தென்னங்குரும்பை, மாவடு, மாங்கன்று, வாழைக்கன்று, வெள்ளரி பிஞ்சு. தென்னங்குரும்பை, மாவடு, மாங்கன்று, வாழைக்கன்று, வெள்ளரி பிஞ்சு. நண்பர்களே, நீங்கள் நம்ம தமிழ்லேருந்து முக்கியமான வினாக்கள் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.